Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா முத்துவையும் வர சொல்கிறாங்க. அருண் உடனே மீனா கிட்ட முத்து வந்து என்னவா அந்த போலீஸுக்கு எதுக்காக என்ன வர சொல்கிறாங்க, எதுக்குன்னு தெரியலைங்க, வர சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு போய் நம்ம கேட்டு தான் பார்ப்போமே, இதில் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே வந்து அந்த இடத்துல வந்து ரொம்பவே வருத்தமாக அருண் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க அத்தையோட கடை வந்ததுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு, ஆனால் உண்மையாகவே அத்தையோட கடை வந்ததுக்கு காரணம் நான் கிடையாது, முத்து தான், அவரால் தான் இந்த கடை வந்ததுன்னு சொல்கிறாங்க. உடனே சீதா, என்னங்க ஆச்சு உங்களுக்கு, நீங்கள் தானே உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட பேசி இதெல்லாம் பண்ணீங்க, நான் வந்து பண்ணேன்னா ஆனால் என்னால் அந்த கடை வரல, அதுக்கு முன்னாடியே முத்து பேசியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உடனே மீனா, என்னங்க இது, நீங்கள் பேசினதா சொல்லவே இல்லைன்றாங்க. இல்லை, என் அம்மா டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு ஒரு லேடி வந்தாங்களே, அதான் பார்வதி அத்தையோட ஃப்ரெண்டு, அவங்க தான் வந்து கார்பரேஷன் ஆஃபீஸில் ஆஃபீஸரோட ஒய்ஃபு, அவங்க மூலியமாக பேசுகிறேன், சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஆனால் என்னால் தான் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியாது, யாரோ ஒருத்தர் மூலியமா அத்தை கடை வந்தால் சந்தோஷம் நான் நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே வந்து அருணை யாருமே மதிக்காம நேரா முத்துக்கிட்ட போயிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. சீதா மட்டும் ஒட்டு மொத்தமாக என் கண்ட்ரோலுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அருண் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.